சென்னை தனியார் விடுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய டிஆர்ஏ நிர்வாக இயக்குனர் ரஞ்சித் ரத்தோட் கூறுகையில், பெருமை என்பது டிஆர்ஏவின் தாரக மந்திரமாகும். மேலும் பல்வேறு புதிய திட்டங்களுடன் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நாம் செல்லும் போது இது இன்னும் வேகமெடுக்கும். இந்தியாவில் வீடு வாங்குவது பலருக்குமான ஒரு கனவும் பெருமையுமாகும். மேலும் இது இளம் தலைமுறையினர் இடையே இன்னும் உற்சாகமாக இருக்கிறது. சிறந்த விலை, தரம் மற்றும் சரியான நேரத்தில் டெலிவரி போன்ற ஒவ்வொரு சிரமத்தையும் தீர்க்க மட்டுமல்லாமல், அழகான மற்றும் காலத்திற்கேற்ப இல்லங்களை வழங்குவதன் மூலம் வீடு வாங்குபவர்களின் கனவுகளை நிறைவேற்றுவதில் நாங்கள் பொறுப்பான பங்கு வகிக்க உறுதியாக இருக்கிறோம். நடிகை ரஷ்மிகா மந்தனாவை தனது பிராண்ட் தூதராக நியமிப்பதன் மூலம் டிஆர்ஏ தனது சந்தை பங்கை கூடுதல் அளவில் அதிகரிக்கவும், வாடிக்கையாளர்கள், ஊழியர்கள் மற்றும் கூட்டாண்மை நிறுவனங்களுடன் தனது பெருமை தொடர்பை வலுப்படுத்தவும் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த ஒத்துழைப்பு ஒவ்வொரு வீடு வாங்குபவருக்கும் பெருமை உணர்வை ஊட்டுவதுடன், சரியான விலை அளவில் தரமான, பரந்த வீடுகளை வழங்குவதற்கான டிஆர்ஏவின் உறுதிமொழியை மேலும் வலுப்படுத்துகிறது. டிஆர்ஏ ரஷ்மிகா மந்தனாவுடன் ஹோம் ஆஃப் பிரைட் விளம்பரம் நாளை முதல் தொலைக்காட்சிகள், பத்திரிகைகள், சமூக வலைத்தளங்கள் உள்ளிட்ட பல்வேறு தளங்களில் வெளியிடப்படுகிறது என்றார். புதிய பிராண்ட் தத்துவம் மற்றும் கட்டிடக்கலை ப்ளூ நூடில்ஸ் மூலம் வடிவமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டுள்ளது என்றார். மேலும் ரஞ்சித் கூறுகையில், நடிகை ரஷ்மிகா மந்தனா எங்கள் தேசிய பிராண்ட் தூதராக எங்களுடன் சேர்ந்து எங்கள் புதுப்பிக்கப்பட்ட தத்துவத்தின் அடிப்படையை ஹோம் ஆஃப் பிரைட் பிரதிபலிப்பதற்கு நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். திறமையான நடிப்பு மற்றும் கடின உழைப்பு ஆகியவற்றின் காரணமாக தேசிய நட்சத்திரமாக மாறிய ரஷ்மிகாவின் அற்புதமான வளர்ச்சி டிஆர்ஏவின் கடுமையான ஆர்வம் மற்றும் சிறந்த தரத்திற்கு உறுதிமொழியுடன் கூடிய பயணத்தைப் போலவே முயற்சி, உண்மைத்தன்மை மற்றும் வளர்ச்சிக்கு முக்கிய காரணங்களாக உள்ளன. மேலும் நாங்கள் எங்கள் வாடிக்கையாளர்களுக்காக வீடுகளை மட்டுமல்லாமல் நிலையான பாரம்பரியங்களை உருவாக்குவதற்காக ஒன்றிணைந்து செயல்படுகிறோம் என்று தெரிவித்தார்.
Personality who is a pan-India celebrity. She is Rashmika Mandanna, a celebrated artist who has a universal appeal not only in Chennai but rest of the country. Why Home of Pride? Because we believe that when you buy a home, that's the most, I would say, the proudest moment in your life. You're fulfilling your dream, you're elevating in society, you're seeing hope in every family member.
That's our job as builder. We would like to be architects of pride in your life. We would like to instill that pride and not just sell homes. சென்னையோட டிமாண்ட் சென்னை வந்து பார்த்தீங்கன்னா seventy percent, north and west வந்து முப்பது பர்சன்ட். ஸோ நாங்கள் ஒரு பத்து ப்ராஜெக்ட் பண்ணுறோன்னா ஏழு ப்ராஜெக்ட் சவுத் சென்னையில் இருக்கும், மூணு ப்ராஜெக்ட் நார்த் அண்ட் வெஸ்ட்டில் இருக்கும்.
So apart from Chennai, other locations Tamil Nadu,
அதான் Bangalore and Pune, அதான் நெக்ஸ்ட் இயர் நாங்கள் போகிறோம். அதுக்காக வந்து நாங்கள் முன்னாடியே ஏபிஎஃப் பேங்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நாங்கள் ஹோம் லோன் பேங்க்ஸ். இப்போ எஸ்பிஐ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐசிஐசிஐ, ஆக்சிஸ் பேங்க்கில் முன்னாடியே டைஅப் பண்ணி வச்சுருப்போம். லீகல்லாம் கிளியர் பண்ணி முன்னாடியே அவங்க வந்து ஒரு அப்ரூவல் கொடுத்துருவாங்க. யார் டிஆர்ஏல இந்த ப்ராஜெக்டில் வாங்குறாங்களோ அவங்களுக்காக approval is already in place. இப்போ அவங்க வந்து கஸ்டமரோட டாக்குமெண்ட்ஸ் தான் பார்ப்பாங்க. அவர் இன்கம் ப்ரூஃப் எவ்வளோ இருக்குது, இன்கம் எவ்வளோ லோன் கொடுக்கலாம். திருப்பி வந்து எங்கள் டாக்குமெண்ட் பார்க்க தேவையில்லை. ஸோ உங்கள் லோன் வந்து இன்ஸ்டண்ட்டாக அப்ரூவ் ஆகிடும். நீங்கள் சேலரி சர்டிஃபிகேட் போட்டிங்கன்னா சில சில பேங்க்ஸ் எல்லாம் ஒன் ஹவரில் அப்ரூவல்.
இமீடியட்டாக சப்போர்ட் பண்ணுன்ற மாதிரி ஈவன் நேஷனலைஸ் பேங்க்ஸாக இருக்கட்டும், ப்ரைவேட் பேங்க்ஸாக இருக்கட்டும், டிஜிட்டலி எல்லாம் ப்ராசஸ் பண்ணி இன்ஸ்டண்ட்டாக லோன் அப்ரூவல் கொடுக்குற ஸ்டேஜ்க்கு வந்துட்டாங்க. ஸோ it's எல்லாமே ரொம்ப டிரான்ஸ்பரண்ட் அண்ட் இன்ஸ்டண்ட்டாக நடக்குது. ஸோ அந்த ஏபிஎஃப் இருக்கிறதுனால அது இன்னும் ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக பில்டர் சைடில் எல்லாமே அவங்ககிட்ட ஏற்கனவே டாக்குமெண்ட்ஸ், டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கிறனால இன்ஸ்டண்ட்டாக இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அவங்களோட எலிஜிபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ லோன் வருன்றதை இன்ஸ்டண்ட்டாக அப்ரூவ் பண்ணி கொடுக்கும்.
தொடர்ந்து பேசிய நடிகை ரஷ்மிகா மந்தனா, டிஆர்ஏவின் பிராண்ட் தூதராக இணைவதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். டிஆர்ஏ கூட்டணியின் ஒரு பகுதியாக இருப்பதுடன், இந்த புதிய பயணம் மக்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்று வெற்றி பெறும் என்பதில் எனக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. டிஆர்ஏவின் ஹோம் ஆஃப் பிரைட் விளம்பரம் மூலம் எதிர்காலத்தில் மேலும் பல ஆசை கொண்ட மக்களின் வீடு வாங்கும் கனவுகளை நிறைவேற்றுவதை காண எதிர்பார்க்கிறேன் என்றார்.